மன்றத்தில் இருக்கவங்க யாரும் வந்து ஒரு அரை டப்பரா சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
எப்பவுமே வந்து அதிகமாக பாதிக்கப்படுற இடம் இதுதான். முதல்ல மழை வந்துச்சுன்னா முதல்ல வந்து அதிகமாக தண்ணி தேங்குற இடமும் இதுதான்.
வி கோதண்டபாணி, வாவுசினா உச்சிகாளியம்மன் கோயில் ஏழாவது குறுக்கு தெரு. பேசுறது ஊர் தலைவர். ஊர் தலைவர் பட் எல்லா வீட்டில் நீர் நிரம்பி எல்லா வீட்டுல தண்ணி ராத்திரி போன வாரி ஊற்றிட்டு தான் இப்போ வரேன் நான் வீட்டில். இப்போ பார்த்தா என்ன உங்களுக்கு கேட்டேன். இந்த மாதிரி ஏரியா ஃபுல்லாக மரம் செடி கூட உழுந்து இதோட சேர்ந்து தான் அனெக்ஸு. இந்த சந்தம் அந்த சந்தம் ஒரே இதுதான். இது ஏழாவது, இது ஆறாவது குருவி தெரு, அது ஏழாவது குருவி. வருஷ வருஷம் இந்த ட்ரிப்பு கொஞ்சம் தண்ணி கம்மி. மீதி வருஷம் குட்டிகால் வரைக்கும் தண்ணி அது இந்த சாமான் செட்டு எல்லாம் சேதம் ஆகிடும். கரண்ட் எல்லாம் கரெக்டாக கரண்ட் மற்ற எந்த பிரச்சனையும் கிடையாது. எவ்வளோ இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட். ரைட், ரொம்ப நன்றி.
வணக்கம், கிருபானந்தம் என் பேரு. எம்பிஎம்பி நகர் இருபத்தி நாலு மெயின் ரோட்ல நாங்கள் இருக்கிறோம். நாலு நாளாக மழை, நேற்று இருந்து இரு தொட அளவுக்கு மழை. இது வரைக்கும் கட்சிக்காரங்க யாரும் எங்களுக்கு வந்து இங்கே பார்க்கல, இங்கே வரல யாருமே. இப்போதான் தண்ணி வந்து வத்தி இருக்குது. இப்போதான் நாங்கள் வந்து அங்கங்கே போகிறோம். ரெண்டு நாளாக கரண்ட் வர இல்லை. இப்போ கூட போய் போய் வந்துருந்தது. இப்போதான் கரண்ட் வந்துருக்குது. நாங்கள் இப்போதான் நாங்கள் வெளியே போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கோம். இது வரைக்கும் போன வாட்டி வந்துட்டு அப்போ கூட எலெக்ஷன் யாரும் வந்து கட்சிக்காரங்க யாரும் வரல. வராங்க, அந்த மன்றத்தில் இருக்கவங்க யாரும் வந்து ஒரு அரை டப்பரா சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். இது வரைக்கும் கட்சிக்காரங்க எம்எல்ஏ எம்எல்ஏ யாருமே இங்கே வந்தது கிடையாது. தண்ணி வந்ததுக்கு முதல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதோ இப்போ தண்ணி வத்தி இருக்குது, மோட்டர் போட்டு எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் நேற்று வந்து எடுக்கல. நானும் காவை ரொம்பி போச்சு, ஏரி திறந்து விட்டாங்க. அதனால தண்ணியெல்லாம் முட்டிய இடுபோல தண்ணிக்குது. இப்போதான் தண்ணி மோட்டர் போட்டு எடுக்கிறாங்க. ஆமாம், இங்கேருந்து போயிடும், தண்ணியை எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த மோட்டர் போட்டு எடுக்கிறாங்க. இன்னைக்கு இப்போதான் வந்து எடுத்துருக்காங்க. தண்ணி வத்திச்சு. ரைட்டு.
பண்ணி ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளேனா வீடு தாழ்வாக இருக்கிற வீட்டில் தான் தண்ணி போக தான் செய்யும். மேடாக இருக்கிற வீட்டில் போகாது. இந்த ஏரியாவை எப்போவுமே தண்ணி வந்தால் கூவம் பக்கத்தில் இருக்கிறனால தண்ணி கூவத்தில் ஏறி மேலே வந்த உடனே இங்கே வரும். வருஷம் வருஷம் வரும், எல்லா டைமும் வரும். ஏன்னா அது காவ அது ஒன்றும் பண்ண முடியாது. கூவம் இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. கூவத்தில் இருக்கிறதுனால ஒரு மூணு போன தடவை மாதிரி பாதிப்புலாம் கிடையாது. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு தெருவுக்கு தான் போச்சு. இது வந்து இருபது பதினா பதினேழாவது தெரு வரையும் தான் போச்சு. பத்தொம்பது பதினெட்டு வரையும் போச்சு. அதுக்கப்புறம் போகல. மழை அதிகமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை வராது. கூவத்தை அந்த தண்ணி தண்ணி திறந்து விட்டாங்கன்னா தான் பிரச்சனை வரும்.
பேர் வெங்கடேசன். இந்த ஏரியா வந்து இந்திரா நகர் ஏரியா. இது வந்து முல்லை நகர் மூணாவது குழி சுடுகாடு. இந்த இடத்துல எப்பவுமே வந்து அதிகமாக பாதிக்கப்படுற இடம் இதுதான். முதல்ல மழை வந்துச்சுன்னா முதல்ல வந்து அதிகமாக தண்ணி தேங்குற இடமும் இதுதான். இதுதான் வந்து குடிசை பகுதி. இந்த பக்கமும் வந்து குடிசை பகுதி தான். ஆனால் இது சுடுகாடுனா கொஞ்சம் மேடு ஏற்றி கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வந்து அந்த டவுனான பகுதியில் வந்து இந்த பக்கம் வந்து ரொம்ப எப்போ பார்த்தாலும் தண்ணி வந்து முட்டிய அளவுக்கு தான் இருக்கும். இப்போ அந்த பம்பிங் கிம்பிங் வச்சதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நேற்று ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக தொட அளவுக்கு தண்ணி. அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து மாறு அளவுக்கு தண்ணி. ஆனால் இந்த ட்ரெயின் வாட்டர் தான் வாட்டர் வந்து இங்கே இருந்து வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து என்னதான் தூர் வரணும்னா அந்த அந்த வாட்டர் வந்து அந்த நீரோட்டத்தை வந்து சரியான கண்ட்ரோல் இல்லாததுனால, சரியான மேடு பகுதி இல்லாததுனால இந்த பகுதி வந்து எப்பவுமே இப்படிதான் இருக்கும். அதே தான் அதே தான் அதே இதுதான் போயிடுது. ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த நாற்பத்தாறு முப்பத்தி ஏழு இந்த வட்டம் ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வந்து இதுதான் வடிகால். இது ஒரு வடிகால் தான், வேற எந்த வடிகாலும் கிடையாது. இந்த பக்கம் அதுக்கு முன்னாடி வந்து பூர்செட்டு பக்கமாக போகும். இந்த ரயில்வே பக்கம் அந்த பூர்செட்டு பக்கம் அவங்க பக்கம் அந்த பக்கம் வந்து இந்த காங்கிரீட் வால் கட்டுறதுனால அந்த பக்கம் தண்ணி வடியாததுனால இது ஒரு தான் வடிகால். இந்த வடிகால் என்ன பண்றாங்கன்னா அந்த மழை வரும்போது அது க்ளோஸ் பண்ணிட்டு சட்டர் க்ளோஸ் பண்ணிட்டு மேலே வந்து இந்த பம்பிங் போட்டு நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த பம்பிங் போட்டு ரேஸ் அதை அடைச்சிட்டு பம்பிங் பண்ணுறாங்க. இரவு நைட்டு ஃபுல்லாக பண்ணுறாங்க. என்னதான் பம்பிங் பண்ணாலும் அந்த நார்மலாக தண்ணி போகிற அளவுக்கு அதை அந்த பண்ணாங்க தான் அது நார்மல் ஸ்டேஜ் வரும்.
என் பேர் பாஸ்கர். எனக்கு தான் சார் வீடு இருக்கும், தண்ணி இருக்கும். நான் ஏற்கனவே இந்த ஏரியாவில் தான் இதுதான். இதே ஏரியாவில் எங்கள் ஹவுசிங் போர்டு இடிச்சப்போ நாங்கள் இங்கே தான் இருந்தோம். இடுப்பு அளவுக்கு தண்ணி இங்கே இருந்தால் எங்களுக்கு ஹவுசிங் போர்டு அங்கே இடிச்சு. அது நம்ம தெரியலங்க. நம்ம இந்த ஏரியாவில் நம்ம வேற.
எங்கள் ஏரியாலாம் லைட் தண்ணி லைட்டாக தான் இருக்கும் ஹவுஸ் ஏரியாவில். சரி, நம்மளுக்கு தெரியாதுங்க, நம்மளுக்கு தெரியாது. இந்த ஏரியா பற்றி நம்மளுக்கு தெரியாது. இந்த ஏரியா வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு.
அன்னை இந்திரா நகர், வியாசர்பாடி. ம். இல்லை, போன வாட்டி நிறைய இருந்துச்சு, இந்த வாட்டி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. இல்லை இல்லை இல்லை, வீட்டிலலாம் இல்லை, ரோட்டில் மட்டும்தான். ஆ ஆ ஆ செஞ்சுன்னு தான்ப்பா இருக்கிறாங்க, போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நேற்றுலேருந்து இல்லை, முன்னாடி இருந்து முன்னாடி தண்ணி வந்துச்சுல, அப்போத்துலேருந்து இப்போ வரலும் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வச்சிருக்கிறாங்க ஆல்ரெடி. ஆ.
எப்பவுமே நிற்கும் தண்ணி. மழை லைட்டா லைட்டா மழை வந்தாலும் தண்ணி நிற்கும். அதே சேம் தான், எதுவும் மாற்றம்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு யாரும் பார்க்கல. ஒன்றரை நாள் ஆகும். கம்பல்சரி. இந்த ரைட் இந்த பிரிட்ஜ் ஏறி ரைட் வந்தீங்கனாலே ஒரு ரெண்டு தெரு மூணு தெரு கம்பல்சரி தண்ணி உள்ள வரும். போறதுக்கான வழி இல்லை, ப்ராப்பரான காவா வழி இல்லை, அதனால உங்களுக்கு தண்ணி போக மாட்டேங்குது. வாய்ப்பில்லை தலைவரே, நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஏரியாவில் தான் இருக்கிறேன். இதே தான், இந்த மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. எனக்கு ஆமாம், இப்போ மோட்டர் போர்டு வலிக்கிறதால உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எனக்கு முப்பத்தி மூணு வயசாகுது, நான் பார்த்ததுலேருந்து இருந்துட்டு தான் இருக்கேன். இந்த மாற்று கருத்து எதுவுமே கிடையாது.
இந்த ஏரியாவில் தண்ணி நிறைய வந்துச்சு. உடனே காலி, அவங்க விடியறதுக்குள்ளே காலி பண்ணிட்டாங்க. விடியறதுக்குள்ளனா இப்போ ஒரு பதினோரு மணி போல் மோட்டர் மிஷினெல்லாம் எடுத்து சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. நேற்று வந்து ஒன்றரை ரெண்டு அடி தண்ணி இருந்துச்சு. முழங்காலுக்கு முழங்காலுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. தண்ணி இருந்தது. இது முல்லை நகர், முல்லை நகர் ஏரியா.
போன வாட்டிலாம் ப பதினஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா இடுப்பளவு தண்ணி இருந்துச்சு. இந்த வாட்டி முழங்கால் தண்ணி தான். மழை கொஞ்சம் கம்மி தான் இந்த வாட்டி. ஆனால் சீக்கிரம் காலி ஆயிடுச்சு. போன வாட்டி வந்து ஒரு வாரத்துக்கு குறையவே இல்லை. இந்த வாட்டி சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு. காலி பண்ணிட்டாங்க அவங்க. மோட்டர் வச்சு எடுத்து காலி பண்ணிட்டாங்க. மோட்டர் வச்சு எடுத்து காலி பண்ணிட்டாங்க. இல்லைன்னா தண்ணி அப்படியே தான் நிற்கும், போகிறதுக்கு வழி இல்லை. நிறைய வீட்டுக்குள்ள தண்ணி போயிடுச்சு. நிறைய வீட்டுக்குள்ள நிறைய வீட்டுக்குள்ள தண்ணி போயிடுச்சு. பவர் பவர் வந்து ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் கட் ஆயிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் வந்துருச்சு. வருஷம் வருஷம் இந்த இடம் நிற்கும். வருஷம் வருஷம் நிற்கும். இது பள்ளம், வருஷம் வருஷம் நிற்கும். வருஷம் வருஷம் நிற்கும். ஆனால் போகாது. இந்த வாட்டி போயிடுச்சு. கடவுள் காலி.